மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த ஹோல்ஸ் பைப்பு இந்த ரோஜா செடி மேலே விழுந்து இந்த கொப்பு உடஞ்சிருச்சுங்க. இந்த செடியிலே ஒரே ஒரு கொப்பு தான் இருக்குது. இதுவே ஆல்ரெடி ஒரு ஒட்டு செடி தான். அந்த ஒட்டு கரெக்டாக உடஞ்சிருச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. இதில் அழகாக ஒரு மூணு பூ நல்லா பூத்துருக்கு. இப்போ தான் இந்த செடி நல்லா வந்து அழகாக பூவும் பூக்க ஆரம்பிச்சுது. அது வீடியோவும் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். இந்த உடஞ்ச கொப்பை எப்படியாவது நான் ஒட்ட வைக்கணும்னு கத்தாழையை கொண்டு வந்து தடவுறேங்க. கத்தாழையை தடவும் போது பார்த்தீங்கன்னா இந்த உடஞ்ச இடம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக காயாது, சீக்கிரமாக அது ஒட்டிக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கையாக பார்க்கலாம். இதை நல்லா தடவிட்டு ஒரு பிளாஸ்டிக் கேரி பேக் வச்சு கட்டி விட்டுற போகிறேன். கட்டி விட்டுட்டு ஒரு ஒரு மாதம் இது விட்டு பார்க்கலாம். இது காயாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். அந்த நம்பிக்கையில் இதை நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மெத்தடு நமக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் எல்லா செடிக்கும் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கவரை வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட போகிறேங்க. ஒரு மாதம் கழித்து இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். இது காயணும்னு நினச்சா கண்டிப்பாக இந் நாளைக்கே இது காஞ்சிரும். ஏன்னா இது செட் ஆகலைன்னா நாளைக்கே காய ஆரம்பிச்சிரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது பாருங்கள், மூணு பூ அழகாக இருக்குங்க. இயற்கை நேசிப்போம். நன்றி.